தந்தையே, எனக்கு ஞானம் பிறந்துவிட்டது என்பதை ஒப்புக்கொள்கிறீர்களா? கிளிமூக்கை அசைத்தபடி சுகபிரம்மர் வியாசரிடம் கேட்டார். சுகா, ஞானம் பிறக்க வேண்டுமானால் ஒரு குருவின் அருள் தேவை. நீ ஞானவான் ஆகிவிட்டதாக உன் குரு அறிவிக்க வேண்டும் என்றார் வியாசர். எனக்கு தெரிந்த குரு யாரும் இல்லையே, நீங்களே சொல்லுங்கள், நான் யாரை குருவாக ஏற்பது என்ற சுகரிடம் மிதிலை மன்னர் ஜனகரை பார், அவர் ஒப்புக்கொண்டால் உனக்கு ஞானம் பிறந்துவிட்டதாக அர்த்தம். அவர் இல்லறத்திலும் அரசாங்கத்திலும் இருந்தாலும் பற்றற்றவர், கர்மயோகி என்றார் வியாசர். சரி, உடனே அவரை சந்திக்கிறேன். சுகர் மிதிலையை அடைந்து ஜனகரை வணங்கினார். தாங்கள் யார், என்ன விஷயமாக வருகிறீர்கள் என வினவினார் ஜனகர். எனது பெயர் சுகர், தந்தை வேதம் வகுத்த வியாசர். நான் ஞானவானாகி விட்டேனா என அறிந்து கொள்ள வந்தேன். தங்களையே குருவாக ஏற்று அதை தெரிந்து வரும்படி தந்தையின் கட்டளை என்றார் சுகர். அப்படியா? அரண்மனைக்குள் வரும்போது என்ன பார்த்தீர்கள் என கேட்டார் ஜனகர். தூண்கள், படிக்கட்டுகள், தரைத்தளங்கள் ஆகிய சர்க்கரை துண்டுகளை பார்த்தேன். ஆங்காங்கே சர்க்கரை துண்டுகளாய் நிற்கும் காவலர்களை கண்டேன். இப்போது ஒரு சர்க்கரை துண்டுடன் இன்னொரு சர்க்கரை துண்டாய் நின்று பேசிக் கொண்டிருக்கிறேன் என்றார் சுகர். சுகபிரம்மரே, தாங்கள் ஏற்கனவே ஞானியாகத்தான் இருக்கிறீர்கள், நீங்கள் செல்லலாம் விடை கொடுத்தார் ஜனகர். கதையின் உள்ளர்த்தம் புரிகிறதா? இந்த உலகில் உள்ள எல்லாமே சர்க்கரை துண்டுகள் போலத்தான். நாம் வாழும் வீடும் கட்டிய கட்டிடங்களும் ஒரு நாள் சர்க்கரை போல் கரைந்து போகும். மனிதனாகிய நாமும் உயிரை விட்டு மண்ணோடு மண்ணாய் கரைந்து போவோம். இதை யார் ஒருவன் உணர்ந்து நடந்து கொள்கிறானோ அவர்கள் எல்லோருமே ஞானிகள்தான். ஞானத்தை பெற தானமோ தவமோ வேறு கடுமையான ஆன்மீக பயிற்சிகளோ தேவையில்லை. ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா போஸ்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்போ தான் கிடைக்கும். Thank you.